இவை குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. தோண்ட தோண்ட செம்மணியில் வெளிவரும் எலும்புக்கூடுகள், இதுவரை 50 மீட்பு, 56 அடையாளம் என்பதான தகவலை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு பிரதான தலைப்புச் செய்தியை தருகிறது. செம்மணியில் நேற்றும் 4 எலும்புக்கூடுகள் அடையாளம், வழக்கு தொடுத்தவருக்கும் அச்சுறுத்தல் என்பதாக தமிழன் பத்திரிகை இது தொடர்பான செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இது தொடர்பில் இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் செம்மணியில் இடம்பெற்று வருகிற அகழ்வு நடவடிக்கையின் பொழுது பல்வேறு எலும்புக்கூடுகள் ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்பட்டு வருகிற ஒரு துப்பாக்கிய நிலையை நாங்கள் அவதானிக்கிறோம். இந்த வகையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினமும் மொத்தமாக 56 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. 50 முழுமையான மனித எலும்புக்கூடுகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே நேற்று மேலதிகமாக 54 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இரண்டாவது கட்டத்தின் 13வது நாள் அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக உள்கொடிப்பள்ள முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. எனவே சர்வதேசத்தின் கவனமும் இது தொடர்பில் விரைவில் எழும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வருவதான தகவல்கள் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன. எனவே இரண்டாவது கட்டத்தின் 13வது அகழ்வு பணிகளின் போதே இந்த எலும்புக்கூடுகள் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவினால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியிலும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளானது சிக்கலான நிலையில் காணப்படுகின்றன. மேலும் முறைப்பாட்டாளரான குறித்த மயானத்தின் நிர்வாகத்தில் உள்ள கிருபாகரன் சட்டத்தரணி, சுகாஷ் சட்டத்தரணி, ரணிதா ஆகியோர் நேற்று புதைக்குழியை பார்வையிட்டிருந்தார்கள் என்பதும் நாங்கள் இங்கே அவதானிக்கத்தக்கது. இதே நேரத்தில் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி, செம்மணி மனித புதைகுழி வழக்கில் சாட்சிகளை பயமுறுத்தி மௌனமாக்க முயற்சி, இதன் மூலம் வழக்கை கொண்டு செல்ல முடியாமல் இக்கட்டான நிலைக்கு உட்படுத்த முயல்கிறார்கள் வழக்கின் முறைப்பாட்டாளர் தெரிவிப்பு என்பதாகவே இந்த தகவல் அமைகிறது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் சாட்சியங்களை முன்வைக்கும் போது பொதுமக்களை பயமுறுத்தி அவர்களிடமிருந்து சாட்சியங்களை பெற முடியாத நிலை ஏற்படுத்தி வழக்கை கொண்டு செல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலைக்கு உட்படுத்த இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதான குற்றச்சாட்டு இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் பல்வேறு விடயங்கள் இவ்வாறு வெளிவந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலிலேயே வழக்கின் முறைப்பாட்டாளரான கிருபாகரன் இவ்வாறு கூறியிருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக தனக்கு ஏற்படுத்தப்படும் அச்சுறுத்தல் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் செம்மணி மனித புதைகுழி அமைந்துள்ள அரியானை சித்துப்பாத்தி இந்து மயானம் அருகில் வந்த வாகனம் தொடர்பான செய்தி ஊடகங்களில் வெளிவந்தது. நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் வந்த காரணம் என்னை அச்சுறுத்துவதற்காகும். இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழலில் 1995 2000 ஆண்டு வரையான காலத்தில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் செயற்பாடுகளும் இல்லாத நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் இராணுவத்திடம் இருந்தபோது மக்கள் தாமாக முன்வந்து சாட்சியை வழங்கவில்லை. இன்றைய நிலையில் தான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தால் அரியானை பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயே சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. 1998ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய புதைக்குழி தொடர்பான சாட்சியிலேயே 13வது புதைக்குழியாக சொன்ன ஏ9 வீதி பொன்னம்பலம் சந்தி அருகிலுள்ள இராணுவ முகாம் பகுதி கிணற்றிலிருந்து அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்போதும் அங்கு இராணுவ முகாம் இருக்கிறது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற இராணுவ முகாமிற்கு நான் குறித்த வாகனம் சென்றதை அவதானித்திருந்தேன். அதனை விட சில தினங்களாக இந்த பகுதியிலேயே விசேட அதிரடிப்படை இராணுவத்தின் பிரசன்னம் வழமைக்கு மாறாக அதிகமாக இருக்கிறது. இவ்வாறு சாட்சியங்கள் முன்வைக்கும் போது பொதுமக்களை பயமுறுத்தி அவர்களுடைய சாட்சியங்களை பெற முடியாமலும் வழக்கை முன்னெடுத்துச் செல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் எவ்வாறு நிலைமைகள் ஏற்பட்டாலும் தொடர்ந்து இந்த வழக்கில் உறுதியாக நான் இருக்கிறேன், மக்களும் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த வழக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதற்கான அனைத்து செயற்பாடுகளுக்கும் நான் செயற்படுவேன் என்பதாக கிருபாகரன் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.